அவர் என்ன சொன்னாருன்னா, நான் சொல்கிறதுக்கு என்னப்பா இருக்கு, அதான் உலகமே சொல்லிடுச்சே அப்படின்னாரு.
<laughs>
இதுதான் சொன்னார். அப்படி சொன்னார். அவருக்கு ரொம்ப, he said I am very proud of யூன்னு சொன்னார். I am very very proud of you அப்படின்னு சொன்னார். ரெண்டு வாட்டி சொன்னார் அது. Yeah, and he was genuinely happy.
Super.
அதுதான் இந்த சந்திப்புக்கான காரணம். மோர் தென் the film எல்லாம் தாண்டி இல்லை, இப்போது அவரோட படத்துலேருந்து ஆரம்பித்த கரியர், அதனால் அவர் வந்து, அதனால he made it point to call. நான் போனோன்னே சார் என்ன சொன்னாருன்னா, கொஞ்சம் முன்னாடி இருந்திருந்தா இப்போ அப்படியே அடுத்தது நம்ம வந்து ஏதாவது பண்ணியிருக்கலாம், பட் இப்போ it is அப்படின்னாரு. பட் எனக்கு அவரை பொறுத்த வரைக்கும் is very sincere in anything that he does. ஷூட்டிங்க்கு வந்தாருன்னா அவருக்கு ஒரு டைம் நம்ம சொல்லியிருப்போம்ல, அவர் வர்ற டைம், ஐ மீன் அவர் என்டர் ஆயிட்டாருன்னா நம்ம வந்து அதை அந்த நேரத்தை வச்சு நம்ம வாட்சில் நம்ம டைம் செட் பண்ணலாம்.
ம்.
அவ்வளோ பங்க்சுவல் அவர். அது மாதிரி. அண்ட் நிறைய பேருக்கு இது நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க மேபி. அவர் மாதிரி ஒரு dedicated actor being wherever he is, he was a very big star just like today. அப்போவும் துப்பாக்கி பண்ணும்போதுமே சார் வந்து ஒரு ரொம்ப பெரிய ஆக்டர் தான். அப்போவுமே கூட இதெல்லாம் ஒரு பெரிய குவாலிட்டிஸாக நினச்சி பாராட்டுற அளவுக்கு இது அவ்வளோ முக்கியமான விஷயமே இல்லைங்கிற மாதிரி இருப்பார் அவர். அவர் காலையில் வர டைமாக இருக்கட்டும், அவரோட கமிட்மெண்ட்டாக இருக்கட்டும், and out of the way போய் ஒரு சீன் எலிவேட் ஆகிறதுக்காக அவர் பண்ணுற என்ஹான்ஸ்மெண்ட்ஸாக இருக்கட்டும், அது அவர் நிறைய என்டர்டெய்னிங் ஃபிலிம்ஸ்லேயே இருக்கிறதுனால இல்லை, அது சில நேரம் அது பெருசாக முக்கியத்துவம் பெறாமல் கூட போயிடும் பார்க்குறவங்களுக்கு.
ம். ம்.
அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த அந்த தொழிலில் அவருக்கு ஒரு பெரிய கண்ணியம் இருக்குது விஜய் சாருக்கு. I think that is அது அந்த மாதிரி இன்னொரு ஒரு ஆக்டர் வந்து எனக்கு தெரில யாருன்னு.
<laughs>
For his stature and for his level அவர் ஒரு 5 மினிட்ஸ் லேட்டாக வந்தால் கூட யாரும் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. But he's very very sincere. அதாவது அவர் எந்த சும்மா ஜென்ரலாக மீட்டிங்ஸ்க்கு வரதுக்கு கூட அவர் லேட்டாக வர மாட்டார். அது எப்படின்னே தெரில.
ம்.
இது வரைக்கும் இத்தனை வருஷமா நான் வந்து நடுவில் யார்கிட்டயோ கேட்டு கூட பார்த்தேன், லியோ அன்பறிவு மாஸ்டர்ஸ் அவங்ககிட்டலாம் கூட கேட்டு கூட பார்த்தேன். அப்போ கூட சொன்னாங்க, நாங்கள் அவங்க வந்து லொக்கேஷனுக்கு பக்கத்துலேயே தங்கியிருப்போம்ப்பா, நான் லொக்கேஷன்லாம்.
ம். ம்.
சார் வந்து திருப்பதியில் இருக்கும் ரூமு, அங்கேருந்து வருவார். ஒரு ஃபாரஸ்ட்டில் ஷூட் பண்ணோம். அப்போ கூட he'll reach on time ahead of us.
அப்படின்னாங்க. அவங்களும் போயிடுவாங்க டைமுக்கு, பட் ஸ்டில் அவர் கொடுத்த டைமில் அவ்வளோ கரெக்டாக வந்துடுவார் அப்படின்னு. இப்போ That is last ஃபில்மில் லேட்டஸ்ட் ஃபில்ம் கோட்டுக்கு முன்னாடி.
ம். ம்.
ஸோ அவர் ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ஒர்க் கல்ச்சர் ஃபாலோ பண்ணிட்டே இருந்திருக்காரு.
ம்.
சார் பார்க்க கூப்பிட்ருக்காருன்னு சொன்னாங்க. போகும்போது டக்குன்னு இந்த பிக்சர் ஞாபகம் வந்துச்சு எனக்கு. போயிட்டு இருக்க வழியில் நான் அந்த பிக்சர் எடுத்து பார்த்துட்டு அதை ஓப்பன் பண்ணிட்டு விட்டுட்டேன். இப்போ அவரை சார் பார்த்தோன்னு சார் ஒரு 20-25 மினிட்ஸ் பேசிகிட்டு இருந்தார். பேசிகிட்டு இருக்கும்போது நான் சார் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமான்னு கேட்டேன். நான் கேட்டோன்னே ஆமாப்பா ஃபோட்டோ எடுக்கலாமே அப்படின்னு சொல்லி இப்படி வந்து எடுத்தார். எடுக்க போகிறதுக்கு முன்னாடி நான் இந்த ஃபோட்டோவை காமிச்சேன். இதுதான் சார் இப்போ வரும்போது பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு. அப்படி கொஞ்ச நேரம் பார்த்தாரு. எப்போது அப்படின்ட்டு அப்படி கொஞ்ச நேரம் பார்த்தாரு.
<laughs>
அது வந்து முருகதாஸ் சாரோட பர்த்டேக்கு ஒரு பார்ட்டி இருந்தது, ஒரு கெட் டுகெதர் இருந்துச்சு.
ம்.
அதில் எடுத்த பிக்சர் அது. September 25 12:49 AM அந்த ஃபோட்டோ எடுத்தது. அது இந்த ஃபோட்டோ இன்னைக்கு எடுத்தது.
உங்க ஃபேவரட் ஆக்டர் யார் sir?
Vijay sir is always my favourite.
ம். ஏன்னா இவ்வளோ டேட்லாம் கரெக்டா சொல்றீங்களே அதனால.
ஆமாம். இல்லை அது வந்து ஏன்னா ஒரு பர்த்டேக்காக பண்ணது அது.
ம். ம்.
முருகதாஸ் சாரோட பர்த்டே அந்த பிக்சர் எடுத்தது எனக்கு ஞாபகம் இருக்குது, அதனால சொன்னேன்.
ம்.
அப்போ அது ஒரு ஸ்பெஷல் பிக்சரில், அதனால எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது.
ஓகே. ம். <laughs>
Vijay sir I always like. Yes.
Okay.
ஆமாம்.